Hi, hello, welcome to my channel. நம்ம சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக வரமிளகா போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு பெருங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு ரொம்ப கருகிற வேணாம், நார்மலாக இருக்கும்போதே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை. வெங்காயம் வதக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு கேப்பில் நம்ம தேங்காய் திருகி எடுத்துக்கலாம். திருகின தேங்காவை நல்லா போட்டு ப்ரௌனிஷாக வர்ற வரையும் வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் வதக்கிட்டே இருக்கிற கேப்பில் கொத்தமல்லியை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேங்காய் வதங்கினா போதும். இப்போது நம்ம கொத்தமல்லி எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் நிறையா புல்லெல்லாம் இருக்கும், அதனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி போட்டு இறக்கி போட்டுருங்க. ஆற விட்டுருங்க. நல்லா சட்னியை வந்து ஆற வச்சிங்கன்னா தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். எப்போதுமே சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மிளகா போட்டு தான் அரைச்சிடணும். மிளகா போட்டு அரைச்சதுக்கு அப்புறமே நம்ம வதக்குனதை எடுத்து அரைச்சி வைங்க. உங்களுக்கு கொர கொரப்பாக வேணும்னா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் நைஸாக தான் தேவைப்பட்டுச்சு, அதனால நைஸாக அரைச்சிட்டேன். இதான் நம்மளோட ஃபைனல் அவுட்புட். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.